உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
Palestine Israel போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 512 நாள் ஆயிருச்சு. ஸோ இந்த வேளையில் இன்னைக்கு முதல் கட்ட போர் நிறுத்த உடன்படிக்கை என்பது முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை எப்படி நடத்த போகிறாங்க, இதற்கு ஹமாஸ் எப்படி ரியாக்ட் பண்ண போகுது, இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை முடிவதற்குள்ளாகவே காசாவில் என்னென்ன ஆபத்தான விஷயங்களை இஸ்ரேல் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரமலான் நோன்பு நோட்கிறீங்களா? உங்களுடைய நோன்புல அதிகமாக உங்களுடைய துவாக்களில் என்னையும் எனது உறவினர்களையும் இன்னும் உலக முஸ்லிமான மீனான பெண் அனைவரையும் நினைவு கூர்ந்து துவா செய்யுங்க. குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யுங்க. இப்போ செய்திகளுக்குள்ளே போவோம். பலஸ்தீன் இஸ்ரேல் போரை பொறுத்த வரைக்கும் இந்த இடைக்கால போர் நிறுத்த ஒப்பந்தம், கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் என்பது கிட்டத்தட்ட 42 நாள் 6 வாரம் என்பது நடைபெற்றிருக்குது. சரியா ஜனவரி 19ஆம் தேதி ஆரம்பித்து இன்றைய தேதி கிட்டத்தட்ட இது 42 நாள் 6 வாரம் என்பது முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ நேற்று சனிக்கிழமை நெத்தன்யாகுடைய அலுவலகம் பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கு. இந்த பணைய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் முடிய போது, ஸோ இனி இது எப்படி மேற்கொண்டு கொண்டு போகலாம் அப்படிங்கிற விஷயங்களை பேசியிருக்கு. ஞாயிற்றுக்கிழமையான இன்று உடனடியாக இன்னைக்கு காசாவுக்குள்ள வந்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை, உதவிப் பொருட்களை நிறுத்தணும்னு சொல்லக்கூடிய உத்தரவின் அடிப்படையில் கரம் சாலோம் என்று சொல்லக்கூடிய முக்கியமான எல்லை, இந்த எல்லையை வந்து தான் காசாவுக்கு உதவி பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய எல்லையாக இருக்குது. வேறு எல்லைகள் கிடையாது. இந்த வழியாக மட்டும்தான் கொண்டு போக முடியும். ஸோ இதை வந்து இன்றைக்கி டோட்டலாகவே க்ளோஸ் பண்ணிருச்சு. ஸோ இதனால ஹமாஸ் சற்று கோபம் அடைஞ்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரமலானுடைய காலம் இன்றைக்கி நம்ம முதல் நோன்பு வச்சுருக்கோம், பலஸ்தீனில் இரண்டாம் நோன்பு வச்சுருக்காங்க, 2 தெராவிகள் முடிச்சுட்டாங்க. அவர்களை பொறுத்தவரை அவருடைய மனநிலை எண்ணம் என்பது எப்படி இருக்குன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிமிடம், இந்த மணி நேரம் அல்லது இந்த நாள் ஏதோ ஒன்று அவங்களுக்கு மொத்தமாக கிடைத்த காலம், அந்த காலத்தை அவர்கள் மகிழ்ச்சியாக வாழணும். குறிப்பாக ரமலானில் மகிழ்ச்சியாக வாழணுங்கிறது அவங்க இலக்கு. சுற்றி குண்டு வீசிக்கோ, பீரங்கி வீசிக்கோ, துப்பாக்கியில் சூடு, என்ன வேணாலும் பண்ணு, ஏன்னா நாங்கள் வந்து உயிருக்கு பயப்பட மாட்டோம். நாங்கள் இறந்தால் எங்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும், சுவனம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் அவர்கள் அந்த நிமிடத்தையும் அந்த நேரத்தையும் ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க. ஸோ அதோடைய வெளிப்பாடு தான். ஏன்னா இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை முடிய போது, அடுத்து இஸ்ரேல் தாக்க போகுது அப்படிங்கிற எல்லா சூழலும் தெரிந்தால் கூட அவர்களுடைய சொந்த பகுதிகளுக்கு இன்னைக்கு போய் மீள்குடியேற்றம் செய்து இடிபாடுகள் மத்தியில் குடும்பமாக அமர்ந்து அந்த மின் விளக்குகள் போட்டு அந்த இஃப்தாருடைய நேரம், ஷஹருடைய நேரத்தை அவ்வளோ மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க. எங்கேயுமே கவலை இல்லை, அடுத்து அவன் தாக்குவான் அப்படிங்கிற அச்சமோ கவலையோ பயமோ இல்லை. காரணம் ஏன்? இந்த நிமிடம் நமக்கானது இறைவன் கொடுத்துருக்கான், இந்த மணி நேரம் நமக்கானது, இந்த நாள் நமக்கானது. ஸோ அடுத்த நிமிடமோ அடுத்த மணி நேரமோ நாளோ என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. ஸோ இந்த நிமிடத்தை நாம் மகிழ்ச்சியாக இந்த ரம்ஜானை கொண்டாடுவோம் சொல்லிட்டு அவர்கள் மகிழ்ச்சியாக ஒட்டுமொத்தமாக குடும்பமாக சேர்ந்து ஒரு இடிபாடுகள் மத்தியில் ஒரு ஃபேமிலி ஒரு டைனிங் டேபிள் போட்டு அந்த நோன்பு திறக்கக்கூடிய இஃப்தாருடைய நேரத்தில் எல்லா வகையான உணவுப் பொருட்களை செய்து சுற்றி இடிபாடுகள், சுற்றி மிகப்பெரிய அவங்களை சுற்றி கவலையும் சூழ்ந்துள்ளது. ஏன்னா எல்லா நபர்களும் தங்களது உறவினர்களை இறந்துருக்காங்க. 50,000 நபர்கள்னா யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த சூழலில் கூட அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்கன்னா நிச்சயமாக இவருடைய ஈமான் என்பது நிச்சயமாக நாம் நிகரே செய்ய முடியாது. இவருடைய ஈமானில் ஒரு துளி கூட நாம் நிறைவு செய்து முழுமைப்படுத்த முடியாதுன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த சூழலில் ரமலானை ஒட்டி பல்வேறு உதவிப் பொருட்கள் அவசர அவசரமாக உள்ளே வந்துட்டு இருக்கு. ஹமாஸ் அதை எப்படியாவது பெற்று காசா பகுதி மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுல ஆர்வமாக செயல்பட்டு இருக்கு. ஸோ இந்த சூழலில் போர் நிறுத்த உடன்படிக்கை என்பது நேற்றைய தினம் சனிக்கிழமை கிட்டத்தட்ட முடிவுக்கு வருது. ஞாயிறன்று இது டோட்டலாக க்ளோஸ் ஆயிருச்சுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது முடிவடைவதற்கு முன்னாலேயே, அதாவது முதல் ரமலான், இரண்டாம் ரமலான், இந்த இரண்டு நோம்புடைய இந்த காலங்களில் அதிகமான தாக்குதலை இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக தெற்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய அப்பாஸ், அதேமாதிரி கிழக்கு ரஃபா பகுதிகள், அதே போல் தெற்கு கான்யூனிஸ்ட் பகுதிகள், இங்கெல்லாம் கன் ஃபயர் பண்ணி ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கு. இதை பல நபர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு நிம்மதியாக ஒரு சூழலில் ஒரு நோன்பு வைக்கக்கூட ஒரு சூழல் இல்லாத சூழல் தான் இன்னைக்கு காசாவில் காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. இஃப்தாரும் சகரும் குண்டு வெடிப்பு, துப்பாக்கி சத்தம் மத்தியில் தான் அவங்க வந்து இந்த நோன்பை கழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி உணவு பற்றாக்குறை காரணமாக, ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பல குழந்தைகள், பெரியவர்கள், முதியவர்களாம் இறந்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி இன்னைக்கு நோன்புடைய காலங்களில் அனைத்து மக்களும் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில அந்த சஹர் இஃப்தாருக்கான அடிப்படை தேவைக்கான அந்த நோன்புடைய உணவு கூட கிடைக்காம இன்னைக்கு இஸ்ரேல் அந்த கரம் ஷாலம் என்று சொல்லக்கூடிய எல்லையை மூடிருச்சு. இதற்கு மிக கடுமையாக இன்னைக்கு ஹமாஸ் எதிர்வினை ஆற்றி கொண்டிருக்கிறது. 2 தினங்களுக்கு முன்னாடி இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை முடியறனால எகிப்து மற்றும் இந்த கத்தார் இவங்களுடைய தலைமையில் அடுத்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை எப்படி நடத்தலாங்கிற பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த பேச்சுவார்த்தை போகக்கூடிய சமயத்தில் இது போன்ற தாக்குதல்கள், ஏன்னா பெரிய தாக்குதல் வந்து இன்னைக்கு வந்து காசாவில் நடக்குது, அதே போல் வெஸ்ட் பேங்க்ல நடக்குது. வெஸ்ட் பேங்க்ல ஒரு விஷயத்தை சொல்லணும், கடந்த 2025 ஜனவரி ஆரம்பிச்சதுலேருந்து, இந்த வருஷம் ஆரம்பிச்சது வந்து கிட்டத்தட்ட 6லேருந்து 7 பச்சிளம் குழந்தைகளை வந்து இஸ்ரேலுடைய துருப்புக்கள் எல்லாமே சுட்டு கொலை செஞ்சிருக்கிறாங்க. மேலும் இதே வெஸ்ட் பேங்க்ல பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி, கல்லூரி மாணவி, இந்த கல்லூரி மாணவி பார்த்தீங்கன்னா பீர்சீட் என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாணவி பேர் பார்த்தீங்கன்னா கர்மெல் அல் கவாசா என்று சொல்லக்கூடிய மாணவி. இந்த மாணவி பலஸ்தீன் விடுதலைக்காக கொடியை தூக்கி போராடின ஒரே காரணத்திற்காக இன்னைக்கு உங்க வீடு வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ரமல்லால கைது செஞ்சிருக்கு இந்த இஸ்ரேலுடைய கூலிப்படை, இந்த தீவிரவாத படை. அப்ப ஒரு பெண்ணை, ஒரு இளம் பெண்ணை வந்து எந்தவித காரணமும் இல்லாமல் விடுதலைக்காக போராடிய ஒரே காரணத்திற்காக இன்னைக்கு கைது செய்து சிறையில் வச்சிருக்கு. இது போன்ற பல நபர்களை வெஸ்ட் பேங்க்ல வந்து தொடர்ந்து கைது செஞ்சுட்டே இருக்குது. இவங்கெல்லாம் சிறைக்கு போறாங்க. இன்னும் எவ்வளவு ஆண்டுகள் கழிச்சு வெளியே வருவாங்கன்னு தெரியல. இன்னைக்கு இந்த பெண்ணுடைய புகைப்படத்தை பார்க்க நேர்ந்துச்சு. அந்த சகோதரி முகத்தில் அவ்வளவு நூறாணியத்து, விடுதலைக்கான அவ்வளவு ஆசை அந்த முகத்தில் தேங்கி கொண்டு இருக்கிறது. ஸோ அந்த பிள்ளை இன்னைக்கு சிறைக்கு இந்த ரமலான் காலத்தில் போயிருக்கு. நீ எப்போ வருமோ, என்ன ஆக போகுது அந்த பிள்ளைக்கு அப்படின்னு அந்த ஃபோட்டோவை நினைக்கும் போது நிச்சயமாக உள்ளம் என்பது பதைபதைக்குது. ஸோ இப்போ இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்து என்ன வகையான டீலை வந்து அமெரிக்கா முன்மொழிஞ்சு இன்னைக்கு வந்து நெத்தன்யாகு சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இந்த உடன்படிக்கை எப்படி அமையணும்னு கேட்டிங்கன்னா, இது ரமலான் காலம். ஸோ இந்த ரமலான் காலமாக ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட்டை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இந்த ரமலான் காலத்தில் நாங்கள் சொல்வதை நீங்கள் செய்து விட்டால் இந்த ரமலான் காலத்தில் உங்கள் மேலே தாக்குதல் நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரவாதத்தை கொடுத்துருக்கு. அது என்ன டீல்னு கேட்டிங்கன்னா, ஆர்டிகல் 14 மீறக்கூடியதாக இருக்குன்னு ஹமாஸ் குற்றச்சாட்டு வைக்குது. ஆர்டிகல் 14ங்கிற சட்டத்திற்கு உட்படாமல் இவங்க வந்து இந்த போர் நிறுத்த உடன்படிக்கையை அத்துமீறி செய்துட்டு இருக்கிறாங்க.
செய்து கொண்டு டீலையும் முன்வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஹமாஸ் இன்னைக்கு எதிர்வினை ஆற்றி இருக்குது. இவர்களுடைய டீலை மறுத்திருக்கு. அப்படி என்ன டீல்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா தரப்புல இருந்து விட்காஃப் என்று சொல்லக்கூடிய நபர் இதில் கலந்துருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, 50% பணைய கைதிகள், உங்கள் கைவசம் இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய 50% பணைய கைதிகள் எல்லாத்தையும் ஒப்படைக்கணும். அதே போல இறந்த உடல்களுடைய எச்சங்கள், உடல்கள் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட ஒப்படைக்கணும். இப்படி நீங்கள் ஒப்படைச்சீங்கன்னா இந்த டீல் என்பதை நம்ம செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்குது. இதற்கு பலஸ்தீன் மக்கள், இஸ்ரேல் சிறையில் வாழக்கூடிய மக்களை எவ்வளோ நபர்கள் விடுவிப்போன்னு சொல்லலை. ஏன்னா முன்பு பார்த்தீங்கன்னா 33 நபர்கள் விடுதலை செய்தீங்கன்னா 2000 பேரை நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிச்சு. அதற்கு கிட்டத்தட்ட 1900 பேர் தான் வந்தாங்கன்னு கேள்விப்பட்டோம். இன்னும் பல்வேறு சிறுவர்களை வந்து தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்படி இறந்த உடல்களை மாற்றி ஹமாஸ் அனுப்பி வச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பொய்யான செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கும் ஹமாஸ் தரப்புலேருந்து ரீப்ளே பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து நெத்தன்யாகு எங்கள் மேலே பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் தான் இருக்கிறதுலே நெத்தன்யாகு தான் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அத்துமீறி செயல்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அதனால இந்த உடன்பாட்டில் நாங்கள் எட்ட மாட்டோம் சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்கு. ஸோ இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை வந்து இன்னைக்கு நிலுவையில் இருக்கு. ஏன்னா 50% இவங்க கேட்குறாங்க, அதற்கு பகராக ரமலானில் நாங்கள் தாக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு டீல் முன்வைக்கிறாங்கன்னா இவங்க என்ன நோக்கத்தில் செயல்படுறாங்கன்னு நம்மளால இங்கே சற்று யோசிக்கணும். இதை தாண்டி எக்ஸ்ட்ரீமாக செயல்படக்கூடிய இஸ்ரேலுடைய அமைச்சரவையிலிருந்து இன்னைக்கு ராஜினாமா செஞ்சிருக்கக்கூடிய பென்கியூர் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைச்சர் மீண்டும் ஒரு விஷமத்தனமான கருத்தை முன் வச்சிருக்காங்க. சொல்லப்போனால் நெத்தன்யாகு ட்ரம்ப்போட ரொம்ப விஷம் நிறைந்த வந்து அந்த பென்கியூர் என்று சொல்லக்கூடியவன். இவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த 50% 10% இதெல்லாம் வேணாம், 100% பணைய கைதிகள் எல்லாமே உடனடியாக நமது பூமிக்கு இஸ்ரேலுக்கு திரும்பி வரணும். அப்படி இல்லாட்டி காசாவோட நரகத்தின் கதவுகள் எல்லாத்தையும் திறந்து வச்சு நாம் ட்ரம்ப் சொன்னதை போல செய்வோம். ட்ரம்ப் எப்படி சொன்னார், காசாலாம் நரகமாயிரும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொன்ன கூற்றை நாம் நடத்துவோம், அதை செயல்முடிவில் காட்டுவோம். இந்த 50% 10% வேணாம், 100% நமக்கு திரும்பி வரணும். இல்லாட்டி நாம் நரகத்தின் கதவுல திறந்து ஒரு பெரிய இனப்படுகொலையை ஒட்டுமொத்தமாக செய்து முடிச்சிருவோம் அப்படின்னு இன்னைக்கு பென்கியூர் தீவிரமாக இன்னைக்கு செயல்பட்டு இருக்கான். இந்த பென்கியூரும் ஸ்மோரிச் என்று சொல்லக்கூடிய அமைச்சர், இந்த இரண்டு பேர் தான் நெத்தன்யாகுடைய செயல்பாடு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது இந்த இனப்படுகொலையில் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து முரண்பாடு காரணமாக சில மாதங்களுக்கு முன்னாடி பதவி நீக்கம், அதாவது ராஜினாமா செஞ்சுட்டு வெளிவந்தாங்கன்னு நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ இத்தகைய சூழல் இன்னைக்கு வந்து பலஸ்தீனில் போயிட்டு இருக்குது. ஒரு இக்கட்டான சூழல்னு சொல்லலாம். இந்த சூழலில் ரம்ஜானில் இந்த மக்கள் நிம்மதியாக நோன்பு வைப்பதற்கு இந்த டீலை ஒத்துக்கொள்வதா, அப்படி இல்லாட்டி இந்த கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தில் சரியான ஒரு வரையறையை கொண்டு வருவதா அப்படிங்கிற யோசனையிலே இன்னைக்கு ஹமாஸ் இருக்கு. ஏன்னா ஒரு 3 நபர்கள் அனுப்புச்சுன்னா ஒரு 600 நபர்கள் வந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மொத்தம் 8-9 கட்ட கைதிகள் பரிமாற்றத்தில் இந்த 33 நபர்களை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணாங்க. 3 நபர், 4 நபர் இறந்த உடல்கள் அப்படின்னு. ஸோ இதற்கு 600, 700, 1000 வந்தாங்க. கிட்டத்தட்ட 1900 நபர்களை அல்ஹம்துலில்லாஹ் வெற்றிகரமாக அவங்க வந்து இந்த பணைய கைதிகளுடைய டீலில் பெற்றுக்கொண்டார்கள். ஸோ இப்போ என்ன ஸ்டாட்டிக்ஸ் வந்து எடுக்க போகுது ஹமாஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு கேள்விக்குள்ளான விஷயம். ஹமாஸ் இந்த மக்களுடைய நலன்களை பாதுகாக்க தான் போராடிட்டு இருக்கு, அந்த மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ ஹமாஸை எதிர்க்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு நான் நேற்று சொன்ன மாதிரி UAE, இன்னும் சில அரபு நாடுகள், குறிப்பாக வெஸ்ட் பேங்க்ல முகமது அப்பாஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து ஹமாஸை இந்த பூமியிலேருந்து அப்புறப்படுத்தணும், அப்புறப்படுத்திட்டாலே இந்த போர் நின்றும். உடனடியாக இந்த நிலம், இந்த ஆட்சி எல்லாமே வெஸ்ட் பேங்க் ஆட்சி செய்யக்கூடிய முகமது அப்பாஸ் கையில் கொடுத்துடலாம் அப்படின்னு பல்வேறு அரபு சூட்சம நாடுகள் எல்லாமே, துரோகிகள் எல்லாமே இன்னைக்கு மூவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்மளால இந்த விஷயத்துல பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.